திருச்சிற்றம்பலம். ஒன்றா இரண்டா ஏராளமான சிறப்புகளை தன்னகத்தே கொண்டிருக்கும் சீர்காழி திருத்தலத்தை இன்று நாம் காண இருக்கிறோம். தேவார மூவர்கள் எழுபத்தி ஒரு தேவார பதிகங்கள் பாடிய தலம். அருணகிரிநாதரின் பதினாலு திருப்புகழ் பாடல்களை பெற்ற தலம். மாணிக்க வாசகர், கணநாதர், நம்பியாண்டார் நம்பிகள், பட்டினத்தார், சேக்கிழார், அருணாசல கவிராயர், மாரிமுத்தா பிள்ளை, முத்துதாண்டவ தீட்சிதர் ஆகியோர் இத்தலத்தின் மீது பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். சீர்காழி தலத்திற்கு பனிரெண்டு காரண பெயர்கள் உண்டு. படைப்பு தொழில் செய்யும் பிரம்மா பூஜித்து பேறு பெற்றதால் இத்தலத்தின் பெயர் பிரம்மபுரம். இறைவன் மூங்கில் வடிவாய் தோன்றி சூரபத்மனுக்கும் வேணு என்ற இந்திரனுக்கும் அருள் செய்தமையால் வேணுபுரம் என்றொரு பெயர் உள்ளது. சூரபத்மனுக்கு பயந்து தேவர்கள் தங்களின் புகலிடமாக இவ்வூரில் புகுந்து பூசித்ததால் புகலி என வழங்கப்பட்டது. சுக்கிரன், வியாழன், யமதர்மன் இவர்கள் பூசிக்க இறைவன் அவர்கள் முன் குருவாக தோன்றி அருள் செய்தமையால் இத்தலத்திற்கு வெங்குரு என பெயர். ஊழிக்காலத்தில் நீரில் மூழ்காமல் தோணியாக மிதந்ததால் தோணிபுரம். தரையை பிளந்து சென்று இரணியாக்கன் என்ற அசுரனை கொன்ற வராகமூர்த்தி பூசித்ததால் பூந்தராய் எனப்பட்டது. சிரமாகிய தலை கூறாகிய ராகு பூசித்ததால் சிரபுரம் என பெயர் பெற்றது. புறா வடிவோடு தன்னை சோதிக்க வந்த அக்னியால் சிபி சக்கரவர்த்தி நற்கதி அடைந்தமையால் புறவம் என வழங்கப்பட்டது. சண்பை எனும் புல்லால் மாய்ந்த தம் குலத்தவரால் வந்த பழி தன்னை தொடராது இருக்கும்படி கண்ணன் பூசித்தமையால் சண்பை என வழங்கப்பட்டது. காளி வழிபட்டதாலும் காளிங்கன் என்னும் நாகம் வழிபட்டதாலும் காளிபுரம் என்று அழைக்கப்பட்டது. காளிபுரம் என அழைக்கப்பட்டதே சீர்காழி எனப்பட்டது. பராசரர் மச்சகந்தியை கூடிய கொச்சையாகிய சொல் நீங்க பூசித்தமையால் கொச்சை வயம் எனப்பட்டது. தன் உடல் முழுதும் மயிர்களை உடைய உரோமச முனிவர் பூசித்து தன் மும்மலங்களும் நீங்கி மெய்ஞானம் பெற்றமையால் கழுமலம் எனப்பட்டது. இறுதியில் சீகாழி என்னும் பெயரே இத்தலத்தில் நின்று நிலை பெற்று வருகிறது. இந்த கோயில் தருமபுரம் ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ராசகோபுரம் கிழக்கு நோக்கி ஐந்து நிலைகளோடு காட்சி தருகிறது. ராசகோபுரத்தின் நுழைவாயிலில் அதிகார நந்தி சுய சாம்பிகையோடு அருள் புரிகிறார். சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் அம்மையப்பரின் அருட்கருணையால் உலகம் உய்ய பிறந்தார் திரு ஞானசம்பந்தர். ஒரு முறை சீர்காழி கோயிலின் குளக்கரையில் மூன்று வயது குழந்தையான திரு ஞானசம்பந்தரை அமர வைத்துவிட்டு சிவபாத இருதயர் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்தார். குளத்தில் முங்கிய தந்தையை காணாது அழுத திரு ஞானசம்பந்தரை காண உலக அன்னையே ஓடோடி பூமிக்கு வந்தாள்.
சம்பந்தரின் அழுகையை போக்கி ஞானப்பால் வழங்கி சம்பந்தரை ஞானக்குழந்தை ஆக்கி மறைந்தாள். குளத்தில் குளித்துவிட்டு வந்த சிவபாத இருதயர் சம்பந்தரின் வாயில் பால் ஊட்டியிருப்பதை கண்டு பதறி, யார் உனக்கு பால் ஊட்டியது என்று மிரட்ட தன் பிஞ்சு கரங்களால் வானில் அம்மையப்பரை காட்டி திரு ஞானசம்பந்தர் பாடிய முதல் திருப்பதிகம் இது.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முன்னை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
திரு ஞானசம்பந்த சுவாமிகளுக்கு உமையம்மை ஞானப்பால் வழங்கிய திருக்குளம் இதுவே. குளத்திற்கு எதிரேயே அம்மனுக்கு இங்கு தனிச்சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. அம்மையின் திருப்பெயர் இத்தலத்தில் திருநிலை நாயகி. அடுத்து கிழக்கு நோக்கி அருளும் பிரம்மபுரீஸ்வரர் சன்னதிக்கு செல்வோம் வாருங்கள். முதலில் கருவறையை ஒட்டியிருக்கும் திருச்சுற்றை காண்போம். ஊடல் கொண்ட பார்வதியை சாந்தப்படுத்தும் சிவபெருமான். ஆலமர் செல்வர் தட்சிணாமூர்த்தியின் அருட்காட்சி. சீர்காழியில் அருளும் முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் பதினாலு திருப்புகழ் பாடல்களை பாடியிருக்கிறார். அதில் ஒன்று வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாய மிகுந்த ஊசர் சுடு நாறு குரம்பை மறை நாளும் ஓதப்படு நாலு முகன்ற நாளுற்றிடு கோலம் எழுந்து ஓடித்தடு மாறியுழன்று தளர்வாகி கூனித்தடியோடு நடந்து ஈனப்படு கோளை மிகுந்த கூலச்சட மீத யுகந்து புவி மீதே கூசப்பிற மான பிரபஞ்ச மாயக்கோடு நோய்கள் அகன்று கோலக்கலலே பெற இன்று அருள்வாயே. ஊழிக்காலத்தில் தோணியாய் மிதந்த தலமாதலால் அதை குறிக்கும் வண்ணம் ஒரு கட்டுமலை மீது தோணி வடிவில் எங்கும் காணா அதிசயமாய் கருவறை கோபுரம் மாடக்கோயில் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. பெரிய நாயகி உடனுறை தோணியப்பர் மற்றும் சட்டைநாதர் இவர்களின் தரிசனத்தை காண இந்த படிகளின் வழியாக செல்ல வேண்டும். சுமார் பத்து அடி உயர அளவில் சுதையால் செய்யப்பட்ட பெரியநாயகி உடனுறை தோணியப்பரின் சிலைகள் நமக்குள் பிரமிப்பையும் புது ஆன்மீக அனுபவத்தையும் தருகிறது. சீர்காழியில் மூன்று நிலைகளில் இருந்து அருளும் இறைவன் கீழே கருவறையில் பிரம்மபுரீஸ்வரராகவும் நடுவில் தோணியப்பராகவும் அதற்கு மேலே சட்டைநாதராகவும் அருள் புரிகிறார். தோணியப்பர் சன்னதியை ஒட்டியிருக்கும் சுதை சிற்பங்கள். சட்டைநாதர் பற்றி கோயில் தலபுராணம் சொல்லும் செய்தி. மகாபலியிடம் மூன்று அடி மண் கேட்டு பெற்ற விஷ்ணு அதன்பின் செருக்குற்று திரிந்தார். வடுகநாதர் ஆகிய சிவபெருமான் சென்று தம் திருக்கரத்தால் விஷ்ணுவை மார்பிலெடுத்து வீழ்த்தினார். லட்சுமி இறைவனிடம் மாங்கல்ய பிச்சை கேட்க சிவபெருமானும் அவ்வாறே அருள் செய்ய மகாவிஷ்ணு மீண்டும் உயிர் பெற்றார். தம் தோலையும் எலும்பையும் அணிந்து கொள்ளுமாறு மகாவிஷ்ணு வேண்டவே இறைவன் மகாவிஷ்ணுவின் எலும்பை கதையாகவும் தோலை சட்டையாகவும் போர்த்தி அருள் செய்தார். இவ்வடிவமே சட்டைநாதர் வடிவமாகும். குறுகலான வழியே நுழைந்து மரப்படிகளேறி தரிசிக்க வேண்டும். ஆண்கள் சட்டையை கழற்றிவிட்டு ஏறிச் சென்று தரிசித்து பின்னர் வந்து போட்டுக்கொள்ள வேண்டும். அவ்வாறே பெண்கள் தலையிலுள்ள பூவை எடுத்து வைத்துக் கொண்டு சென்று தரிசித்துவிட்டு பின்பு தலையில் சூடிக்கொள்ள வேண்டும் என்ற நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் இரவு பத்து மணிக்கு மேல் அர்த்தசாமம் முடிந்தவுடன் சட்டைநாதருக்கு புனுகு எண்ணெய் சாத்தி நெய்யில் செய்த வடை பாயாசம் நிவேதனம் செய்யப்படுகிறது. இந்த பூஜையை காண்பது மிகவும் விசேடமானது. கட்டுமலை கோபுரம் ஏராளமான வண்ண சிற்பங்களோடு நம்மை பிரமிப்பூட்டுகிறது. சட்டைநாதர் உற்சவமூர்த்தி. சட்டைமுனி சித்தர் இருவேறு இடங்களில் சீவசமாதி ஆனதாக தெரிய வருகிறது. அதில் சீர்காழியில் இருக்கும் சீவசமாதியும் ஒன்று. தரைத்தளத்தில் இருக்கும் கருவறையில் இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் என்ற திருப்பெயரோடு அருளாசி புரிகிறார். கற்பூர பேரொளியில் பிரம்மா பூசித்த லிங்கமான பிரம்மபுரீஸ்வரர்.
திருநாவுக்கரசு சுவாமிகள் இத்தலத்தில் பாடிய திருப்பதிகங்கள் மூன்று. அதில் நான்காம் திருமுறை எண்பத்தி மூணாவது திருப்பதிகத்திலிருந்து முதல் செய்யுள். படையார் மழு ஒன்று பற்றிய கையன் பதிவினவில் கடையார் கொடி நெடுமாடங்களோங்கும் கழுமலமாம் மடைவாய் குறுகினம் பாலை விரிதொறும் வண்டினங்கள் பெடைவாய் மது உண்டு பேராதிருக்கும் பெரும்பதியே. இத்தலத்தில் சுந்தரர் பாடிய திருப்பதிகம் ஏழாம் திருமுறையில் ஐம்பத்தி எட்டாவது பாடலாக வருகிறது. சாதலும் பிறத்தலும் தவிர்த்தனை வகுத்து தன்னருள் தந்தயம் தலைவனை மலையின் மாதினை மதித்தங்கொர் பால் கொண்ட மணியை வருபுனல் சடையிடை வைத்தயம் மானை ஏதிலன் மனத்துக்கோர் இரும்புண்ட நீரை என் வகை ஒருவனை எங்கள் பிரானை காதில் வெண்குளையனை கடல் குளமிதந்த கழுமலவளநகர் கண்டு கொண்டேனே. பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு பின்புறம் மேற்கு கோடியில் திரு ஞானசம்பந்தருக்கு தனி கோயில் அமைந்துள்ளது. கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் உள்ள செய்தி: இக்கோயிலில் ஆளுடை பிள்ளையாரான திரு ஞானசம்பந்தரை எழுந்தருளுவித்தவர் திருபுவன சக்கரவர்த்தி அரண்மனையில் சமையல் வேலை செய்து வந்த உய்யவந்தாள் ராசவைச் சாதிரி எனும் அம்மையார். திரு ஞானசம்பந்தர் சன்னதி. இங்கு அஷ்டபைரவ சன்னதி மிகவும் சிறப்பு பெற்றது. தெற்கு கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்தவுடன் இடது பக்கத்தில் அமைந்துள்ள இந்த அஷ்டபைரவர் சன்னதி வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரை திறந்திருக்கும். மற்றும் ஒரு செய்தி, சமீபத்தில் குடமுழுக்கிற்காக நிலத்தை தோண்டும் போது சில ஐம்பொன் சிலைகளும் ஏராளமான திருமுறை பாடல்கள் கொண்ட செப்பேடுகளும் கிடைக்கப்பெற்றன. இதை அதற்குரிய வல்லுநர்களிடம் தந்து ஆராய்ந்தால் மேலும் பல புதிய பதிகங்களும் பல புதிய தேவாரத்தலங்களும் நமக்கு கிடைக்கப்பெறலாம். சீர்காழி தலத்திற்கு தங்கள் குடும்பத்துடன் வந்து இறையருள் பெற்று வாழ்க பல்லாண்டு.